ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவக்கிரகத்திலே ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த ஆளுமை உடைய கிரகம். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலே வாழ்க்கையில சொர்க்கபுரியில் வாழ்வது போல் வாழ்க்கை. எல்லாரும் சனி பகவான்னா ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு அவசியம் கிடையாது. சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். இந்த சனி பகவான் இப்போது மீன ராசியில இருந்துகிட்டு இருக்கார். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் அவருடைய பலன்கள் என்னவெல்லாம் நல்ல பலன்களை நம்முடைய ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீடுகளில் இருந்தால், உச்ச வீட்டில் இருந்தால் சசயோகம் பல ஜாதகங்கள் உண்டாகுது. அதனாலேயே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் இப்போது இருப்பது குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனாலேயே நம்முடைய ராசிக்கு பல நன்மைகளை தருவார். ஏன்னா குரு பகவானை இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம். இயற்கை சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வருகிறது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்குது. நல்ல புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எவ்வளவு நல்ல தன்மைகளை உடையவர். நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பலருக்கு எப்போ திருமணம் ஆகுதுன்னா ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமத்தி சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது திருமண வாழ்க்கை கூடி வருகிறது. சார் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியமே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய பல ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தருகிறார். இந்த நவக்கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமைக்குரிய கிரகம் சனி பகவான். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு சுத்தி வர்றார். சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறும், 45 நாட்களுக்கு ஒரு முறை மாறும். தினமும் மாறக்கூடிய சந்திர பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மட்டும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார். ஒரு ராசியில உட்கார்றாருன்னா அழுத்தம் திருத்தமாக என்ன காரியத்துக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரோ அந்த காரியத்தை மிக அழகாக முடித்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு மிக நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார் சனி பகவான்.
சிரித்த முகமும் நல்ல குணமும் கொண்ட ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்கணும், ஏதாவது ஒரு கலையில இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி பெண்ணை பார்த்தீங்கன்னா அழுக்காம சலிக்காம வேலை செய்வாங்க. அந்த குடும்பத்துல 4 பேர் இருந்தாலும் தனித்துவமாக ரிஷபராசி பெண்கள் தெரிவார்கள். ஏதாவது ஒரு கலையிலையும் ஈடுபாடு இருக்கும். இப்போ இந்த சனி பகவானுடைய காலம் எப்படி வருது, ரிஷபராசிக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பார்க்கணும். யோகாதிபதி, மிக முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சனீஸ்வர பகவானை பத்தி எவ்வளவோ பயப்படலாம், ரிஷபராசிக்காரங்க பயந்துராதீங்க. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான். யோகாதிபதினா யோகத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்காரு. பேரை கேட்டோன்னே உங்களுக்கு தெரியுது இல்ல, லாபஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்காருன்னா அதிருது இல்ல. இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தார் லாபத்தை அள்ளி தருவாருங்கிறது உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே எந்த கிரகமும் நம்மளுடைய ராசி கட்டத்திற்கு லாபத்தில் இருந்தால் அது பாசிட்டிவா இருக்க வேண்டிய கிரகம்தான் கிடையாதுங்க. அது நெகட்டிவ் கிரகமா இருக்கலாம், அங்க ராகு கேதுவா இருக்கலாம், சனி பகவானா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அவர்கள் நம்முடைய லாபத்திலே இருப்பாரானால் மிகப்பெரிய லாபங்களை நமக்கு தந்தே தீர்வார்கள். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லாபத்தை அனுபவிப்போம். நமக்கு தெரியாதுங்க, வேற ஒரு கிரகம் நன்மை செய்து நம்ம குரு பகவானால் நன்மை வருதுன்னா குரு பகவானை பாராட்டிடுறோம். ஆனால் ஒருத்தருக்கு வந்து சனி திசை நடக்குது, அதுல வேற ஏதோ ஒரு புத்தியில ஒரு பிரச்சனை வருது, உடனே சனி பகவானை குறை சொல்லியிருப்போம். சனி பகவான் நமக்கு நிறைய அள்ளி வழங்கியிருப்பார். நம்ம அதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம், சனி பகவான் என்ன காலத்துல என்ன நடந்துச்சோ, எந்த புத்தியில எது நடந்துச்சோ, எந்த கிரகம் தவறு நமக்கு பிரச்சனை பண்ணியிருந்தாலும் நம்ம பழியை தூக்கி சனி பகவான் மேல போட்டுருவோம். ரிஷபராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய கிரகம். காரணம், உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதி. ஆக மிகப்பெரிய யோகங்களை இவர் தருவார். இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால், 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் முதல்ல ஃபாரின் போகணுங்க, நான் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள், ஹையர் எஜுகேஷன், நீங்க ஒரு மெடிக்கல் எஜுகேஷன் படிக்க நினைப்பீங்க, ஒரு இன்ஜினியரிங் எஜுகேஷன் படிக்க நினைப்பீங்க, லா சம்பந்தமா படிக்க நினைப்பீங்க, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ ரொம்ப அருமையா கூடி வரும். ஃபாரின்ல போய் ஹையர் எஜுகேஷன் படிக்க நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரிஷபராசி மாணவர்கள் குறிச்சு வச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை சனி பகவான் கொடுத்தே தீருவார். அவரை போய் நம்ம கெட்டவர்னு சொல்லலாமா? இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. சில பேருக்கு என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்த உடனேயே பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்கும். நீங்க வந்து உங்க வீட்டை விட்டுட்டு எங்கேயோ ஒரு ஊர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு அந்த வெளியூர்லேருந்து என் சொந்த ஊருக்கு வரணும்னு நினைப்பீங்க. இப்போ டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணா டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். இன்னும் சிலருக்கு இன்னும் நல்ல ஊர்களுக்கு நல்ல சம்பளத்தோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இது முக்கியமான ஒரு விஷயம்.
டிரான்ஸ்பர் கிடைக்கிறது மட்டும் இல்லை, நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், நம்முடைய லாபத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால எது நமக்கு மிகுந்த லாபமோ அந்த லாபத்தை எல்லாம் தருவார். உதாரணமா உங்களுக்கு வேலையினால ஒரு பெரிய லாபம்னா வேலையில பெரிய அளவுக்கு வளர்ச்சி இப்ப கொடுத்துருவாரு, ப்ரொமோஷன் கொடுப்பாரு, நல்ல உயர் பதவியை கொண்டு வந்து கொடுப்பாரு, உங்களுக்கு கீழே நிறைய பேர் பணியாற்றக்கூடிய தன்மையை கொடுப்பாரு. இப்ப நீங்களே ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, பிசினஸ் பண்றீங்க. இந்த பிசினஸ்ல சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா நல்ல பணியாளர்களை கொடுப்பார். பலருக்கு என்ன எண்ணம், சார் எனக்கு வந்து சரியான ஒர்க்கர்ஸே அமையல சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்குறீங்க. இப்ப நல்ல ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு அமைவாங்க. அந்த யோகம் ரிஷபராசிக்காரர்கள் பிசினஸ் பண்றவங்களுக்கு அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், அப்பாவுடைய கூட பிறந்தவர் சித்தப்பா இருக்காரு அப்படின்னா அவரால் சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். மூத்த சகோதரன் நன்மையை செய்வாருங்க. உங்களுடைய மூத்த சகோதரனுக்கும் உங்களுக்கும் இடையில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஆனா எதுல கவனமா இருக்கணும்னா அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை எடுக்கிறது. ஏன்னா 9, 10க்கு கர்மஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. ரிஷபராசிக்காரர்கள் மட்டும் நிறைய தான தர்மம் பண்ணணுங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நிறைய தான தர்மம் பண்ணணும். குறிப்பாக அன்னதானம் செய்யணும். ஏன்னா உங்களுக்கு தர்மாதிபதியும் சனி பகவான் தான், கர்மாதிபதியும் சனி பகவான் தான். அப்ப எந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க தான தர்மம் பண்றீங்களோ அப்ப இந்த சனி பகவான் மனமகிழ்ந்து அகம் மகிழ்ந்து உங்களுக்கு உதவுவாரு. உங்க வேலையில பிரச்சனை இருந்தா பிரச்சனை சால்வ் ஆகும், உங்க ப்ரமோஷன் கிடைக்கிறதுல பிரச்சனை இருந்தா பிரச்சனை சால்வ் ஆகும். இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய புத்திரஸ்தானத்தின் மீது விழுகிறது. அப்ப பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, மனம் போன போக்குல நடப்பாங்க. அப்ப பிள்ளைகளுக்கு வந்து நீங்க சரியான வழியில வாழ்ந்து காட்டி அட்வைஸ் பண்ணணும். இப்ப நீங்க வந்து ஒரு அட்வைஸ் சொன்னீங்கன்னா பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க பிள்ளைகள் நீங்க பண்ற அட்வைஸை கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க இப்படி வாழ்ந்து காட்டி இதுதான்ப்பா நல்லது அப்படி புரிய வச்சீங்கன்னா அதை ஏத்துக்கிடுவாங்க. ஆபீஸ்ல முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு இப்ப குழந்தை பாக்கியம் அமையுங்க. ரிஷபராசிக்காரங்க திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகளை இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்து கொடுப்பாரு. உங்களுக்கு பினான்சியலாகவும் ஒரு பெரிய லாபத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. இதெல்லாம் ஒரு புறம்ங்க. யாரை வழிபாடு செய்தால் நமக்கு மிகப்பெரிய லாபங்களை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பாருன்னா, நீங்க வந்து இந்த வன்னி மரம் இருக்கு பார்த்தீங்களா, வன்னி மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருப்பார். வன்னி மரத்தடியின் கீழே இருக்கக்கூடிய பிள்ளையாரை சென்று நீங்கள் சனிக்கிழமைகளில் வழிபடணும். அந்த பிள்ளையாரை 18 முறை சுற்றி வரணும், அடிப்பிரதட்சணம் பண்ணணும். பண்ணி வன்னி மரத்தடியின் கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு நெற்றியிலே திருநீறு பூசி, கணபதியே என்னை காக்கும் கடவுளே, இந்த சனி காலத்திலே எனக்கு எல்லா நன்மைகளையும் நீ அள்ளி வழங்க வேண்டும் என்று சொன்னால் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்குவார். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறதால சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம்.
இந்த காயத்ரி மந்திரம் இருக்க அற்புதமான பலன் தரக்கூடியது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்தது காயத்ரி மந்திரம் சொல்றோம். அதுவும் இந்த சனி பகவானுடைய காயத்ரி இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் 108 முறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வாரி வழங்குறாரு. உங்க ராசிக்கு மிக நல்ல பலன்களை தருவார். நமக்கு என்ன வகையான தடை இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போயிருக்கோம், ஒரு உயரதிகாரியை மீட் பண்றோம், மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா பழகிறவர் நம்மள்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழறாரு, அதிக வேலையை கொடுக்குறாரு, அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டை கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கிறாரு, என்னங்க நம்மளை மட்டும் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னா, அந்த உயரதிகாரியை சந்திப்பதற்கு முன்பாக அன்னைக்கு காலையில வீட்டில் இந்த காயத்ரி மந்திரம், இந்த ஓம் காகத்வஜாய வத்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு இருக்கு பாருங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு போங்க. இதை நீங்க தினம்தோறும் சொல்ல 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 இது உருவேறும் பாருங்க. உங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய தீமைகள்லாம் விலகிறத பார்க்கலாம். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஆறா இந்த சனி காலத்துல உருவாகுது. அந்த நெகட்டிவ் ஆறா நம்மளை விட்டு விலகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் உதவுதுங்க. இதை நீங்க நடைமுறையில நான் பல பேருக்கு பார்த்துட்டு சொல்றேன். அதே மாதிரி பரிகாரங்கள்னு சொல்றோம் பாருங்க. உங்க ராசிக்குன்னு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்குது. இப்ப பலருக்கு என்ன ஒரு சந்தேகம், சார் எங்களுக்கு நீங்க பொதுவான பலன்கள் கொடுக்குறீங்க, ராசியின் அடிப்படையில் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பர்டிகுலரா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எங்க லக்னம் வித்தியாசப்படுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வித்தியாசப்படுமே, எங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க எங்க இருக்காரோ அதுல இருந்து தான் இந்த கோச்சார சனியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல வித்தியாசப்படும். அப்படி எவ்வளவு கடுமையான பலன்களாக இருந்தாலும் அது நல்ல பலன்களாக மாற்றிக்கிட முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட நேரம் வரணும். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் முக்கியமா சொல்றோம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நேரம் வரணும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த இதற்கும் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கும் இடையில என்ன தொடர்பு. அப்போ பலருக்கு பார்த்தீங்கன்னா தசா புத்தி நல்லா இருந்தாலே சனி பகவான் நன்மையை தாங்க செய்வாரு, கெடுதல் செய்திட மாட்டார். எல்லாரும் எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. சனி எல்லாருக்கும் கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதனால உங்க ஜாதகப்படி சனி நல்ல நிலையில் இருந்தாலோ இல்லை இப்ப நல்ல தசாபுத்தி நடந்தாலோ இந்த கோச்சார சனி பகவானால ஏதாவது ஒரு கெடுதல் பலன் இருந்தா கூட அந்த கெடுதல் பலன் நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க. அப்போ பர்டிகுலரா நம்ம ஜாதகத்துக்கு இந்த சனி காலம் எப்படி இருக்கும், 2.5 ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கன்சல்டேஷனுக்கு வரணும். வரும்போதுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்போன் நம்பரை வாங்கி நீங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம்.
அதே மாதிரி நேரா வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. இதே தான் எங்களுடைய செல்போன் நம்பர். இந்த செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர்ல வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடாமல் கோளறு பதிகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த கோளறு பதிகத்தை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். அவர்கள் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன் வரும். அந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் படித்துக் கொண்டு வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு சொல்கிறோமோ, அப்போ நல்ல பலன் கிடைக்கிறது. இதெல்லாம் மிக அற்புதமான பலன். அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனியுடைய காலகட்டத்தில் விநாயகரை வழிபட்டால் நமக்கு பெரிய துன்பங்கள் வராது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பைரவரை வழிபட்டால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். ஆக இந்த பீரியடில் நீங்க எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆகவே சனி பகவான் அள்ளி கொடுத்தால் தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.